அன்பான உறவுகளே, குழந்தைகள் என்றாலே சந்தோஷம்தான். இந்த குழந்தைகளை ஒழுங்காக சீராக வளர்ப்பதற்கு கவனிக்கப்பட வேண்டியவை. குழந்தையை பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டாம். காரணம், அவர்கள் வெளியுலகுக்கு போகும்போது மிகவும் கஷ்டப்படுவார்கள். குழந்தைகளை அடிக்க வேண்டாம். அதேபோல் இறுக்கமாக உருக்கி அவர்களை அரவணைப்போடு அவர்களை கண்டியுங்கள். அவர்கள் ஏதும் பிழைகள் தவறுகள் செய்தால், மிஸ்டேக்கள் செய்யும் பட்சத்தில் மீண்டும் தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றியே கதைக்காதீர்கள். குழந்தைகளுக்கு படிப்பு மற்றும் காணாது, அத்தோடு அவர்களது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், அதேபோல் வெளியில் சேர்ந்து நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கலாம். இது கட்டாய முக்கியம் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி வளருங்கள். ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் என்று பாகுபாடு பார்க்காமல் அவர்களை சமமாக நடத்துங்கள். எங்கள் விருப்பத்தை கட்டாயம் குழந்தைகளின் மேல் திணிக்க வேண்டாம். அவர்களுக்கு அவர்களது விருப்பப்படி அவர்களாகவே தங்களது விருப்பங்களை தேர்வுகளை தெரிந்தெடுக்க அனுமதியுங்கள். பெற்றோர்கள் பெரியவர்கள் பொருட்கள் மீது மரியாதை கொடுக்க கற்றுக் கொடுங்கள். குழந்தைகளுக்கு அவர்களுக்கு முன் மற்றவர்களை பற்றி குறை கூறாதீர்கள். அதேபோல் நெகட்டிவ் கதைகளை கதைக்காமல் இருங்கள். அதிக செல்லம் கொடுத்தால் குழந்தைகள் ரொம்பவும் பிடிவாதக்காரராகத்தான் வருவார்கள். அதனால் அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது சிறந்ததாக இருக்கும். மனித நேயம் பற்றி கட்டாயம் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். குழந்தை கேட்டவுடனேயே எதையும் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டாம். குறைந்தது நான்கு வாரங்கள் சென்ற பின் நீங்கள் வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அவர்கள் கேட்டதை பற்றி நிறையவே அவர்கள் ரிசர்ச் செய்து இது நல்லதா கூடாதா அல்லது இதை பற்றி இதைவிட பெட்டரானது ஒன்று இருக்குமா என்பதை கூட அவர்கள் அறியக்கூடிய தன்மை ஒரு வாய்ப்பை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது நீங்கள் வாங்கி கொடுத்ததை அவர்கள் கனகாலம் பிழையை ஏற்படாதவாறு பாவிப்பார்கள். ஆரோக்கியமான உணவுகளை, லோக்கலில் கிடைக்கும் நல்ல ஆரோக்கியமான கெமிக்கலற்ற உணவுகளை உண்ண அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இதை நாங்கள் தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் எங்கள் குழந்தை நோயற்று ஆரோக்கியமாக இந்த சமுதாயத்தில் வாழக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.